ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம கிஷோர் கே சுவாமி அவர்கள் தற்போது அமைச்சர் மனோஜ் தங்கராஜ் வந்து யார் இந்த பெண் அப்படின்னு போட்டு ஜெயன் தங்கராஜ், அதாவது மனோஜ் தங்கராஜோடைய சகோதரர் வந்து ஒரு போட்டோ வெளியிட்டிருக்காரு. அதில் வந்து அந்த ஒரு பெண்மணிக்கு வந்து மனோஜ் தங்கராஜ் அவர்கள் மாலையிடுவது போன்றும் அவங்களுக்கு ஸ்வீட் ஊட்டுவதும் போன்றும் ஒரு பெட்டில் உட்கார்ந்திருக்கிறது போன்றும் இந்த புகைப்படங்கள் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதில் வந்து மனோஜ் தங்கராஜ் அவர்களுடைய தம்பி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் இந்த பெண் அப்படின்னு கேள்விக்குறி எழுப்பி முன்னாள் அமைச்சர் மனோஜ் தங்கராஜ் அவர்களுக்கும் இந்த பெண்ணிற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. திங்கள் நகர் பகுதியில், திங்கள் நகரா தீநகரான்னு தெரியல, திங்கள் நகர் பகுதியில் சுமார் 3 கோடி மதிப்பில் இந்த பெண்ணிற்கு வீடு கட்டி கொடுக்கிறார் என தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த 3 கோடி ரூபாய் பணம் எங்கிருந்து வந்தது? மாவட்ட நிர்வாகமும் அரசு தலைமை கழகமும் கண்காணித்து தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்து இணையதளத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த ஜெயன் தங்கராஜ் அப்படிங்கிறவர் மனோஜ் தங்கராஜோடைய சகோதரர் அப்படின்னு சொல்லி கிஷோர் கே சுவாமி அவர்கள் இந்த புகைப்படத்தை பகிர்ந்திருக்காரு. மனோஜ் தங்கராஜின் சொந்த தம்பியே புட்டு புட்டு வைக்கிறாரு, எல்லாம் மக்களோட பணம் அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு நம்ம கிஷோர் கே சுவாமி அவர்கள். முக்கியமாக அந்த போட்டோவை நீங்கள் பார்த்தாலே தெரியும், நீங்களே பாருங்க, அந்த பொண்ணுடைய முகம் மட்டும் நான் மறைக்கப்பட்டிருக்கு. மற்றபடி இதில் இருக்கிறது மனோஜ் தங்கராஜ் அவர்கள் தான். இதில் எந்த ஒரு எடிட்டிங்கும் இல்லை. நம்ம மனோஜ் தங்கராஜ் அவர்கள் பால்வளத்துறை அமைச்சராக இருந்தபோது நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து நம்ம இவங்க சங்கராச்சாரியார் இது போல் ஆச்சாரியார்கள் முன்பு வந்து உளுந்து நமஸ்காரம் பண்ணும்போது, செங்கோலுக்கு முன்னாடி உளுந்து நமஸ்காரம் பண்ணும்போது மனோஜ் தங்கராஜ் அவர்கள் எவ்வளோ நக்கலாக போட்டிருக்காரு பாருங்க அந்த பதிவு. மூச்சு இருக்கா, மானம் இருக்கா, ரோஷம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதற்கு செல்வகுமார் அவர்கள் இப்போது அமைச்சர் பதவி இருக்கா அப்படின்னு சொல்லி இப்பொழுது மரணங்களை கலைத்திருக்காரு. தற்போது மனோஜ் தங்கராஜ் அவர்கள் இப்பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில மாட்டிருக்காரு. அவரோட தம்பியே யார் இந்த பெண் அப்படின்னு சொல்லி இந்த போட்டோவை புகைப்படத்தை பகிர்ந்திருக்காருன்னா சம்திங் ராங், ஏதோ நடந்திருக்கு, மனோஜ் தங்கராஜ் அவர்கள் எதுலையோ சிக்கியிருக்காரு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மனோஜ் தங்கராஜ் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இதை பற்றி தகவல்கள் தெரிந்தனா கமெண்ட்ஸில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Kishore K Swami அவர்கள் இதை இந்த தகவலை பகிர்ந்திருக்காரு. அவருக்கும் நம்ம சேனல் சார்பாக நன்றிகள். Thank you.